ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் நண்பன் குட்டி. இன்றைக்கி நம்ம அனைத்து பிரியாணிக்கும் ஆனியன் ரைத்தா, அதாவது ஆனியன் பச்சடி நிறைய சொல்லுவாங்க, ரொம்ப பிடிக்கும் எல்லாருக்கும். பிரியாணிக்கு எந்த சைடிஷ் இருக்கோ இல்லையோ, ஆனியன் ரைத்தா இல்லாமல் யாருமே சாப்பிட விருப்பமாக சாப்பிட மாட்டாங்க. சரியா? இப்போது இந்த வெங்காயம்லாம் காட்டுறோம் பாருங்கள். நம்ம பிரியாணிக்கு மொத்தமாக ஒரு 30-40 கிலோ வெங்காயம் வரும். அதை உரிப்போம். அதில் நாங்கள், அதாவது நீங்கள் எப்படின்னு தெரியல, உரிக்கும் போது நல்லா ஷைனிங்காக நல்லா முழுசாக ரொம்ப பெருசாக இல்லாத அளவுக்கு வெங்காயத்தை ஒதுக்கி எடுத்து தனியாக வைப்போம். அதாவது நாங்கள் சொல்கிறேன், ஏன்னா எல்லாமே வெங்காயம் ஆனியன் தான், வெட்டினா ஒரே மாதிரி தான் இருக்கும். இருந்தாலும் இந்த ஆனியனை வெட்டும் போது ரொம்ப நமக்கு வெட்டுறதுக்கு நல்லா ஸ்லைஸாக சூப்பராக நீட்டாக ஈவனாக அப்படியே இருக்கும். அதனால் டைம் இருக்கும்போது ஒதுக்கிப்போம். இது இப்போ வெள்ளரிக்காய் காமிச்சேன் இல்லையா, அந்த வெள்ளரிக்காவை தோல் எடுத்து வச்சுக்கலாம். இப்போது கேரட்டு கொஞ்சம் இங்கே ஆனியன் கூட நான் இந்த கேரட்டு வெள்ளரிக்காய் ஆனியனு கூட மாங்காய், இந்த மொட்டு மாங்காய் கொஞ்சம் புளிப்பாக நம்ம ஸ்லைஸாக வெட்டி சேர்க்கும் போது ஆனியன் ரைத்தா கூட சாப்பிட நமக்கு நல்ல புளிப்பாக சூப்பராக இருக்கும். உங்கள் சாய்ஸ் தான், சரிங்களா? இங்கே புதினா மல்லி ரெண்டுத்தையுமே வெட்டும் போது ஒன்றா கலந்துட்டாங்க. ஆனால் நீங்கள் மல்லித்தழையை மட்டும் ஆனியனில் சேர்த்துக்குங்க, நல்ல வாசனையும் இருக்கும், சாப்பிட சூப்பராக இருக்கும். ஆனால் இங்கே நான் சேர்த்துக்கல, ஏன்னா ரெண்டு தழையும் ஒன்றா சேர்த்துட்டாங்க. உங்களுக்கு சொல்கிறதுக்காக நான் வீடியோ காமிக்கிறேன். இப்போது நம்ம அந்த வெங்காயம் வெட்டணும் இல்லையா, அதை ஸ்லைஸாக வெட்டிக்கிறோம். இது கூட நிறைய பேர் கேரட் எப்படி வெட்டுவாங்கன்னா, இந்த சீவல் கட்டை வச்சு செத்திப்பாங்க. அப்புறம் அந்த செத்துட்டு வெங்காயத்துக்கூடயே நீங்கள் செத்தி சேர்த்துட்டு கலந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த கேரட்டு கலர் கொஞ்சம் சிகப்பாக வருது இல்லையா, அது ஆனியன் கூட சேர்த்து பார்க்க நம்மளுக்கு ஒரு மாதிரியாக இருக்கும். நம்ம தயிர் கலந்த உடனே ஆனியன் பார்க்க நல்லா ஒயிட்டாக சூப்பராக இருக்கும், சரிங்களா? ஆனால் நீங்கள் செத்தியும் சேர்த்துக்கலாம். அது எப்போனா செத்திட்டு நீங்கள் கடைசியாக ஆனியனை எடுக்கும் போது மேலே தூவி கிளறி எடுங்க, சரிங்களா? முன்னாடியே நீங்கள் கலந்து வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு கலர் நேச்சர் மாதிரி ரொம்ப டல்லாகிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி கேரட்டை நம்ம சாம்பாருக்கு வெட்டுவோம் இல்லையா, அந்த மாதிரி குச்சி குச்சியாக நல்லா நைஸாக ஸ்லைஸாக வெட்டுரும். அப்போ தான் நமக்கு அந்த ஆனியன் கூட சாப்பிட நமக்கு சூப்பராக இருக்கும். பெருசு பெருசாக இருக்கக்கூடாது. நாங்கள் இப்படி தான் வெட்டிப்போம். நீங்கள் செத்தியும் சேர்த்துக்கலாம், இதேமாரி நல்லா ஸ்லைஸாக வெட்டியும் சேர்த்துக்குங்க. இந்த வெள்ளரிக்காய் இருக்குல்ல, இது வந்து பிஞ்சாக இருக்கும்போது நம்ம விதையோடு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் நமக்கு முத்தின மாதிரி இருந்துச்சுன்னா விதையை எடுத்துகிட்டு சேர்த்துக்குங்க. அது இல்லாமல் ரொம்ப பிஞ்சாக இருக்குன்னா நீங்கள் தோலோட கூட சேர்த்துக்கலாம், சாப்பிட நல்லாயிருக்கும். இல்லை கொஞ்சம் பெரிய காயாக இருக்குன்னா தோலை மேலே நீங்கள் தோலை எடுத்துட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி வெட்டிக்கிங்க. ஃபஸ்ட்டு ஆனியன் வெட்டிக்கிட்டோம், அடுத்து கேரட் வெட்டிக்கிட்டோம், அடுத்து வெள்ளரிக்காய் வெட்டுறோம், சரிங்களா? இந்த வெள்ளரிக்காவை நீங்கள் இந்த ஷேப்லையும் வெட்டலாம், இல்லை குச்சி குச்சியாகவும் வெட்டலாம். எப்படி வெட்டினாலும் நமக்கு வெள்ளரிக்காய் ஆனியன் கூட சாப்பிட சூப்பராக இருக்கும். வெங்காயம் கொஞ்சம் காரமான பொருள், அதனால் நீங்கள் இது கூட வெள்ளரிக்காய் கேரட்டெல்லாம் நல்லா ஸ்லைஸ் பண்ணி வெட்டி சேர்த்து சாப்பிடும்போது உங்களுக்கு அந்த வெங்காயம் காரல் சொல்லுவாங்க பார்த்தியா, அது இல்லாமல் அந்த தயிர் கூட சாப்பிட சூப்பராக இருக்கும், சரிங்களா?
என்னது ஆனியன் வெட்டுறது கலக்கிறதுலாமா ஒரு வீடியோவாக போடுறாங்க நீங்கள் நினைக்கலாம். ஆனால் இந்த ரைத்தா நல்லா இருந்தால் கூட பிரியாணி நமக்கு ரொம்ப சூப்பர்னு சொல்லி நம்ம பாராட்டுவாங்க. சரிங்களா? நம்ம பிரியாணியில் சின்ன குறை, அதாவது ஏதாவது உப்போ காரமோ புளிப்போ நம்ம டிஃப்ரெண்ட் பண்ணிட்டா அதை மேட்ச் பண்ணுறதுக்கு இந்த ஆனியன் ரைத்தாவில் நம்ம அதை இன்க்ரீஸ் பண்ணியோ இல்லை கொஞ்சம் குறைச்சியோ நமக்கு சேர்த்து அந்த பிரியாணி கூட சாப்பிடும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். அதனால் பிரியாணியோட டேஸ்ட்டை பார்த்துட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் இதில் உப்பு, அந்த புளிப்பு, தயிர் எல்லாம் கரெக்டாக சேர்த்துக்குங்க. மாங்கான்றது உங்கள் சாய்ஸ் தான் சொன்னேன், கண்டிப்பாக சேர்க்கணும் இல்லை. ஆனால் இங்கே இந்த இடத்துல இவங்க இந்த பார்ட்டி, இந்த ஃபங்க்ஷனுக்காரங்களை அவங்களே கேட்டிருந்தாங்க, எங்களுக்கு கூட மாங்காய் கலந்து கொடுங்க, எங்களுக்கு அந்த வெங்காயத்து கூட புளிப்பாக கொஞ்சம் சாப்பிடும்போது எங்களுக்கு ரொம்ப பிடிக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதனால் இந்த இடத்துல சேர்த்துக்கிட்டோம். இந்த ஆனியன் ரைத்தா வீடியோவில் நான் முக்கியமாக உங்களுக்கு சொல்ல வர ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, நீங்கள் ஒரு பிரியாணி வேலை செய்கிறீங்க, பிரியாணி வேலை செஞ்சு முடிச்சிட்டா பிறகு கடைசியாக ஃபைனலாக இந்த வெங்காயத்தை வெட்டுங்க. சரிங்களா? ஏன்னா ஆனியனை முன்னாடியே வெட்டி வச்சா நமக்கு கொஞ்சம் சோர்ந்து போன மாதிரி, அதாவது கொஞ்சம் நீர் சுரக்கிற மாதிரி ஆகிடும். உங்களுக்கு அந்த தயிர் கலந்து சாப்பிடும்போது நல்ல ஒரு டேஸ்ட்டு நல்லா கிடைக்காது. அதே மாதிரி நீங்கள் ஆனியனை வெட்டி பரிமாறும் போது நீங்கள் தயிர் ஊற்றி கலந்து நீங்கள் பரிமாறினா உங்களுக்கு அந்த ஆனியன் ரைத்தா நேச்சுரலாக நல்ல சூப்பராக நமக்கு அந்த டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். சரிங்களா? நீங்கள் முன்னாடியே கலந்து வச்சுட்டா தயிரும் நீர் பொருள், வெங்காயமும் நீர் பொருள், ரெண்டும் கொஞ்சம் டைம் ஆகும்போது நீங்கள் நல்லா பார்த்துருப்பீங்க. நான் சொல்கிறது உங்களுக்கு என்னன்னு புரியும். நீர் மாதிரி ஒதுங்கி நிற்கும் ஆனியன்லேருந்து. அந்த மாதிரி கண்டிப்பாக இருக்கக்கூடாது. அந்த மாதிரி இருந்துச்சுன்னா நமக்கு அந்த ஆனியன் ரைத்தா நேச்சுரலாக சாப்பிட நமக்கு ருசியாக இருக்காது. சரிங்களா? அந்த பரிமாறும் போது அந்த கால் மணி நேரத்துக்கு முன்னாடி தேவையான உப்பு சேர்த்து தயிரை சேர்த்து கலந்து பிசைஞ்சு நீங்கள் கொடுங்க. இன்னொன்று, அந்த தயிர் ஆனியனுக்குன்னு சொல்லி இருக்கிற தயிரை நீங்கள் ஃப்ரிட்ஜிலேயோ இல்லை ஈவினிங் டைமில் வாங்கிட்டு வர சொல்லுங்கள். சில இடத்துல முன்னாடியே வாங்கிட்டு வந்து வச்சுட்டு அதை அப்படியே வெயிலில் இருந்து புளிப்பு ஏறி நீர் சுரத்து நமக்கு அதுவும் டேஸ்ட் இல்லாமல் போயிடும். சரியா? நான் சொல்கிறது உங்களுக்கு மாஸ்டராக இருந்தால் கண்டிப்பாக புரியும். இப்போ நான் வெங்காயத்தை அள்ளி காமிச்சேன் பார்த்தீங்களா, அப்படியே சூப்பராக இருக்குது பாருங்கள். அப்புறம் ஒரு சின்ன டிப்ஸு சொல்கிறேன். கரெக்டாக 3 கிலோ வெங்காயத்துக்கு 1 லிட்டர் தயிர் அளவு சேர்த்துக்கங்க. இதில் நீங்கள் எப்படி வேணுமோ பிரிச்சுக்கிங்க. அதே மாதிரி 10 கிலோ பிரியாணிக்கு 2 கிலோ வெங்காயம் ஆனியன் பச்சடி வெட்டுங்க. நமக்கு கிரேவி இருக்கோ இல்லையோ, கத்திரிக்காய் புளிப்பு இருக்கோ இல்லையோ, ஆனியன் கடைசி வரைக்கும் இருந்தால் கண்டிப்பாக எதுலனாலும் சாப்பிட்றவங்க அந்த ஆனியன் ரைத்தா வைத்தாலே நமக்கு விரும்பி சாப்பிட்டுட்டே இருப்பாங்க, சரிங்களா? அதனால் நீங்கள் எந்த பிரியாணியில் போனாலும் எந்த சைடிஷ் ஆனாலும் சரி, வெங்காயம் கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி வச்சுக்கிங்க. அப்போ தான் நமக்கு எந்த ஒரு குறை சொல்லாமல் இருப்பாங்க. வளர்ந்து வரும் மாஸ்டர் உங்களுக்காக ஸ்பெஷல் வீடியோ கூட நினச்சிக்கிங்க, சரிங்களா? கண்டிப்பாக எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதை விட ரொம்ப முக்கியம் முக்கியம் முக்கியம், என் வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். ரொம்ப நன்றி.